மக்களவைத் தேர்தலுக்கான நூற்று தொன்னூற்று ஐந்து பேர்கள் அடங்கிய முதலாவது வேட்பாளர் பட்டியலை பாஜக தலைமை வெளியிட்டுள்ளது. அதன்படி வாரணாசி தொகுதியில் பிரதமர் மோடி மீண்டும் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
பாஜகவின் முதலாவது வேட்பாளர் பட்டியலை டெல்லியில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வினோத் தாவ்டே வெளியிட்டார். மொத்தம் நூற்றி தொன்னூற்றி ஐந்து வேட்பாளர்கள் அடங்கிய பட்டியலில் முப்பத்தி நான்கு கேபினட் அமைச்சர்கள் மற்றும் இணை அமைச்சர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. வேட்பாளர்களில் இருபத்தி எட்டு பேர் பெண்கள், இருபத்தி ஏழு பேர் பட்டியல் பிரிவையும், பதினெட்டு பேர் பழங்குடியினத்தையும், ஐம்பத்தி ஏழு பேர் இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவையும் சேர்ந்தவர்கள் ஆவர். முதல் பட்டியலில் குஜராத், ராஜஸ்தானில் தலா பதினைந்து வேட்பாளர்களின் பெயர்களும், எண்பது மக்களவைத் தொகுதிகளை கொண்ட உத்தரப்பிரதேசத்தில் ஐம்பத்தி ஓரு வேட்பாளர்களின் பெயர்களும் இடம்பெற்றுள்ளன. மத்திய பிரதேசத்தில் இருபத்தி நான்கு வேட்பாளர்களும், கேரளாவில் பனிரண்டு வேட்பாளர்களும் அறிவிக்கப்பட்டுள்ளனர். சத்தீஸ்கர், அசாம், ஜார்க்கண்ட் மாநிலங்களில் தலா பதினோரு வேட்பாளர்களின் பெயர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. வாரணாசி தொகுதியில் பிரதமர் நரேந்திர மோடியும், குஜராத் மாநிலம் காந்தி நகரில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும், லக்னோ தொகுதியில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் மீண்டும் போட்டியிடுகின்றனர். ஒன்றிய அமைச்சர் ஸ்மிருதி இரானி அமேதியிலும், மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா கோட்டாவிலும் மீண்டும் களம் இறங்குகின்றனர். அருணாச்சல பிரதேசம் மேற்கு தொகுதியில் ஒன்றிய அமைச்சர் கிரண் ரிஜிஜு போட்டியிடுகிறார். முதலமைச்சர் பதவி வழங்காததால் கடும் அதிருப்தியிலிருந்த மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சரும் புத்னி தொகுதி எம் எல் ஏவுமான சிவராஜ் சிங் சௌஹானுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டு விதிஷா தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. மாநிலங்களவை எம்பியாக இருந்த நடிகர் சுரேஷ் கோபி திரிசூரிலும், காங்கிரஸ் மூத்த தலைவர் ஏ கே அந்தோணியின் மகனான அனில் அந்தோணி பத்தனம்திட்டாவிலும், ஒன்றிய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் திருவனந்தபுரத்திலும் களம் இறக்கப்படுகின்றனர். முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜின் மகளான பன்சூரி ஸ்வராஜுக்கு இந்த முறை டெல்லி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. மதுராவில் நடிகை ஹேமமாலினி மீண்டும் களம் இறங்குகிறார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் ஆகியோரின் பெயர்கள் இந்த முதல் பட்டியலில் இடம்பெறலாம் என்று அக்கட்சியினரால் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் முதல் பட்டியலில் தமிழ்நாடு மற்றும் ஒடிசா மாநிலங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களின் பெயர்கள் எதுவும் வெளியாகவில்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.